Hello friends, முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு.
Hello friends, முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு.
சூப்பராக போய்க்கிருங்க லைஃபு, செம்ம ஹாப்பியாக இருக்கும். ஆக்சுவலாக இன்னைக்கு என்ன வீடியோ பண்ணலான்னு ஒரு ஐடியா இருந்தோம்னா, எங்களுக்கு ஒரு ரெண்டு பேர் லெட்டர் லெட்ரு வந்து எழுதி அனுப்பியிருந்தாங்க. ஸோ அதை படிப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஒய்ஃப் வந்து திடீர்னு ஒரு ஒரு அவசர வேலையாக வெளியே போனாங்க. சரி, போகும்போது சொல்லிட்டு போனாங்க, லெட்ரு வந்து நம்ம நான் வரேன் நாளைக்கு படிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, அப்போ தான் தோணுச்சு இன்னொரு விஷயம் சொல்லணும். என்னென்னா, அது நாளைக்கு படிச்சுக்கணும் லெட்ரு. என்னென்னா, நம்ம வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதா டிசைட் பண்ணியிருக்கோம். ஷார்ட் ஃபிலிம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதாவது குறும்படம் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே ஒரு ஃபிலிம் மாதிரி எடுக்கலான்னு நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி எடுக்கலாம்னு பிளானிங்கு. ஆனால் அதுக்கு வந்து எங்களுக்கு வந்து ப்ராப்பரான ஆட்கள் தேவை. ஸோ நாங்கள் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் ஆக்சுவலாக. அதனால் ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து யாராவது இதில் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தாங்கன்னா இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் இருந்தால் கூட சஜஸ்ட் பண்ணுங்கள். ஆனால் நீ கண்டிப்பாக நாங்கள் வந்து பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம். அது எப்படி என்னன்னு சொல்லிட்டு என்னுடைய இன்பாக்ஸுக்கு ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா இன்பாக்ஸ் வாங்க, யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இது சேட் பண்ணுங்கள், கமெண்டில் பண்ணுங்கள். சரியா, ஓகேவா? அது எப்படின்னு நம்ம ஃபோனில் பேசிக்கலாம். அது ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த டேலண்ட் இருக்கணும், கொஞ்சம் ஆக்டிங் கொஞ்சமாவது வந்தால் மட்டும்தான் நம்ம வந்து செலக்ட் பண்ணுவோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வந்து கான்டெக்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த ஒரு விஷயம் சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணுறது. வேறு உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது சந்தேகமாக இருந்தால் கூட நீங்கள் கேட்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு வந்து நம்ம ஃபாலோவர்ஸ் வந்து ரெண்டு பேர் லெட்டர் எழுதிருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. டெய்லியும் இப்போ வந்து வர வர லெட்டர்ஸ் வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தவங்களாக எழுதுறாங்க. ஒரு நேற்று மட்டுமே ஒரு இப்போ ஒரு ஆறு ஏழு பேர்கிட்ட அட்ரஸ் கேட்டிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நாங்களும் லெட்டர் அனுப்ப அனுப்ப போகிறோம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அட்ரஸ் கொடுத்துருந்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. ரொம்ப நன்றி இந்த அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு. ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோமா? பாய்.
என்னோடு எனக்காக ஒரு உயிர் வந்ததென நினைத்தேன். ஆனால் காலப்போக்கில்தான் தெரிந்தது, அது எனக்காக என்னோடு வந்த உயிரல்ல. ஆம், அது என்னோட உயிரென்று. இப்படிக்கு ஏ எம் ரஹீம்.
வா, கேம் விளையாடுவோம்.
ஓகே.
ம், ம். இந்த கேம் எனக்கு பிடிக்கல.
நான் ஒரு மேஜிக் பண்ணட்டா?
மேஜிக்கா?
ம்.
எங்க பண்ணு.
ம். ஆ, இந்த காசு கொடு, காசு கொடு. மேஜிக் காசை வச்சாதான் மேஜிக் நடக்கும்.
ஓ அப்படியா?
ஆ.
சரி. ஐ மறைஞ்சிட்டாரு. Super magic. காசு.